ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தூக்கி போடுற முட்டை ஓடுகளை டாய்லெட்டில் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முட்டை ஓடில் நம்ம வந்து ரெண்டு விதமான யூஸ்ஃபுல்லான cleaning tips வந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து 3 முட்டை ஓடு எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முட்டை ஓடு நல்லா காயுதோ அந்த அளவுக்கு இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அரைப்படும். நம்ம முட்டை வந்து சமையலுக்கு பயன்படுத்தும் போது முட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஓடை வந்து தூக்கி போடுவோம் இல்லையா? இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். இப்போ இந்த முட்டை ஓடை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களோட மிக்சி ஜாரில் இருக்கிற பிளேடு வந்து கூர்மையாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி முட்டை ஓடை சேர்த்து நல்லா அரைச்சி எடுக்கும்போது கூர்மையாக இல்லாத மிக்சி ஜார் கூட நல்லா ஷார்ப்பாக அரைப்படும். இப்போ சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சட்னிலாம் அரைக்கிறோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. அந்த மாதிரி இருக்கும்போது முட்டை ஓடை நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லா கூர்மையாக ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த முட்டை ஓடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சன்லேருந்து டாய்லெட் வரைக்கும் நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். இனி வந்து இந்த மாதிரி முட்டை ஓடை தூக்கி போடாமல் நீங்கள் இது போல் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பொருள் தான். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, அதாவது பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். இந்த சோடா உப்பு பார்த்திங்கன்னா கரையை வந்து நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பொருள். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம எலுமிச்சை பழம் சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்து அதை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வினிகர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த எலுமிச்சை பழம் சேர்த்ததுக்கப்புறமா நல்ல நொர நொறையாக இந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர், அதாவது துணி துவைக்கிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் துணி துவைக்கிற பவுடருக்கு பதிலாக துணி துவைக்கிற லிக்யூட், அதாவது சர்ஃபு, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். துணி துவைக்கிற லிக்யூட் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மூடி அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். நான் வந்து துணி துவைக்கிற பவுடர் வந்து சேர்த்துருக்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து துணி துவைக்கிற லிக்யூட் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு, பேக்கிங் சோடா, வாஷிங் பவுடர் எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ விடாபிடியான கரையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உப்பு கரையாக இருந்தாலும் சரி, நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணி கொடுக்கும். நாள்பட்ட கரையும் கூட நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். இப்போது நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், நம்மளோட சூப்பரான லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டு டாய்லெட்டில் எதுலெல்லாம் கரை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இதை வந்து சுற்றி ஊற்றி விட்டுருங்க. எங்கள் வீட்டில் டாய்லெட்டில் வந்து உள்ளே வந்து ரொம்ப ஒன்றும் கரை இல்லை, கொஞ்சம் தான் கரை இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. எந்த அளவுக்கு வேணுமோ ஊற்றி விடுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட் பேசின்குள்ளே வந்து ரொம்ப கரை இல்லை. ஆனால் மேலே இருக்கிற அந்த பிளேட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மஞ்சள் கரை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதிலெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி நல்லா ஊற்றி விடுறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா சேர்த்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு இது போல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நாள்பட்ட கரையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். புதுசு போல் அப்படியே மின்னுங்க. இப்போ நான் டாய்லெட் பேசினில் உள்ளே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக இந்த மாதிரி மேலே இருக்கிற டாய்லெட் பிளேட்டில் இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட போகிறேன். மேலே இருக்கிற பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மஞ்சள் கரை இருந்துச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்க அந்த கரை எல்லாமே போகுது. உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இனிமேல் வந்து முட்டை ஓடை தூக்கி போடாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த லிக்யூடை வச்சு நீங்கள் பாத்ரூமில் கீழே இருக்கிற டைல்ஸு, மேலே இருக்கிற டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணலாம். நாள்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட போகிறேன். பாருங்கள், நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போய்க்கும் உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பார்க்கும்போது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல புத்தம் புதுசாக பளிச்சுன்னு இருக்குன்னு. எந்த வித கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் முட்டை ஓடை இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் வேணுமோ இந்த மாதிரி லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடில் இந்த அளவுக்கு எனக்கு மிச்சம் இருக்குது. இந்த லிக்யூடை வச்சு நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எந்த அளவுக்கு நல்ல கருப்பாக இருக்குன்னு. இது வந்து டீ காஃபி போடுற பாத்திரம், ஆனால் பாருங்கள் ரொம்ப கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் அதை வந்து நல்லா பளிச்சுன்னு புத்தம் புதுசாக மாற்றிடலாம்.
நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போது நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடில் தொட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. எங்கெல்லாம் கரை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த லிக்யூடை தொட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே உங்களுக்கு தெரியும் அந்த கரை எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். பாருங்கள், நம்ம தேய்க்க தேய்க்கவே எந்த அளவுக்கு அந்த கரையெல்லாம் நீங்கி வருதுன்னு. இது போல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. நம்ம வீட்டில் குக்கர்லாம் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து அடிப்பகுதியில் ரொம்ப கருப்பாக இருக்கும். அதெல்லாம் கூட நீங்கள் எந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம், நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து கடாயெலாம் பார்த்திங்கன்னா நாளாக ஆக ரொம்ப கருப்பாயிரும். அந்த மாதிரி எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் நீங்கள் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு மேஜிக் மாதிரி க்ளீன் ஆகிடும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நான் இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம பாத்திரம் வந்து புத்தம் புதுசாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடுச்சு பாருங்கள். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வந்து முட்டை ஓடை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி இனி நீங்கள் முட்டை ஓடை தூக்கி போடாமல் அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இது போல் லிக்யூட் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கை வலிக்க தேய்க்கணும் கூட அவசியமே இல்லை. நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். இந்த முட்டை ஓடை வச்சு நீங்கள் சிங்கில் இருக்கிற உப்பு கரைக்கு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ கரையாக இருந்தாலும் உப்பு கரை ஜாஸ்தியாக இருந்தாலும் இதை வச்சு தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும்.
இனி முட்டை ஓடுகளை தூக்கி போடாமல் அதை வந்து நல்லா தண்ணியில் கழுவி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த முட்டை ஓடு வந்து உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, பல்லி தொல்லைலாம் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் தூவிட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, எறும்பு தொல்லைலாம் இருக்காதுங்க. வீட்டோட மூலை முடுக்கில் எல்லா பக்கமும் நீங்கள் தூவி விட்டீங்கன்னா பல்லி, கரப்பாம்பூச்சிலாம் உங்கள் வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடிரும். அது மட்டும் இல்லாமல் எறும்பு தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.